அங்க நடக்கிற மர்ம மரணங்கள் பற்றி காணாமல் போனவர்கள், கடைசியாக இருந்த பௌதத்தா, அதுக்கு முன்னால சுபஸ்ரீ, அந்த மரணத்துக்கு நீதி கிடைக்கல. அதுக்கு முன்னால ரமணா அங்கேயே தூக்கு மாட்டி சாகுறாரு.
கடவுளுக்கு அப்பல்லோ ஆபரேஷனா? ஜக்கியை சுற்றும் சாபம், சந்தேகத்தை கிளப்பும் வீடியோ, சிறை, மயக்கம், ஜக்கிக்கு என்னாச்சு? ஈஷாவில் நடக்கும் சொத்து சண்டை.
The Apollo Hospital neurosurgeons cut through my skull and tried to find something and found nothing. <laughs>
Apollo மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் என் மண்டையை வெட்டி எதையோ கண்டுபிடிக்க முயன்றனர். எதுவும் கிடைக்கவில்லை, அனைத்தும் காலி. அதனால் கைவிட்டு மண்டையில் ஒட்டு போட்டனர். இதோ நான் தில்லியில் மண்டையில் ஒட்டு போட்டதுடன் இருக்கிறேன், ஆனால் மூளைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என அறுவை சிகிச்சைக்கு பின் எடுத்த வீடியோவில் பேசியிருக்கிறார் ஜக்கி வாசுதேவ். அவர் கூறியது போல் மண்டையில் ஓட்டை போட வேண்டிய அவசியம் என்ன? பிரிக்க முடியாதது எது என்றால் சர்ச்சையையும் ஜக்கி வாசுதேவையும் கூறலாம். யானைகளின் வலசை பாதையை ஆக்கிரமித்ததும் காடுகளை அழித்து பழங்குடிகளின் வாழ்க்கையை பறித்ததும் என துவக்க கால சர்ச்சைகளோடு கட்டப்பட்டது ஈஷா யோக மையம். பின்னாளில் ஆண் பெண் துறவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மொட்டையடித்து மூளை சலவை செய்து ஊதியமே இல்லாமல் பணியில் சேர்த்திருப்பதாகவும், ஈஷாவில் அதிக அளவில் போதை மருந்துகள் உபயோகிக்கப்படுவதாகவும், இதனால் சில கொலைகள் நடந்திருப்பதாகவும் அவ்வப்போது பல சர்ச்சைகள் ஈசாவின் மீது ஜக்கி வாசுதேவ் மீதும் வலம் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதுபோல் சிவராத்திரியன்று ஒளி ஒலி மாசுகளால் மக்களும் விலங்குகளும் பாதிப்படைகின்றன என கூறினாலும் நடிகர் நடிகைகளை வைத்து கும்மாளமிடுவதிலேயே கவனம் செலுத்திய ஈஷா அத்தனை சர்ச்சைகள் குறித்தும் ஈசா ஜக்கியின் கொடுஞ்செயல்கள் குறித்தும் Nakkheeran மக்களிடம் கொண்டு சேர்த்தது. பிரபல பத்திரிகையாளரான ஆனந்த் நரசிம்மன் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஈஷாவின் ஜக்கி வாசுதேவ் கடந்த சில நாட்களுக்கு முன் கடுமையான தலைவலியில் இருந்தார். தலைவலி காரணமாக டெல்லியைச் சேர்ந்த பிரபல நரம்பியல் நிபுணர் வினித் சூரியிடம் ஆலோசனை கேட்கப்பட்டது. அவர் ஆலோசனையின்படி மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு வந்தார் ஜக்கி வாசுதேவ். மகா சிவராத்திரி நாளில் அது அதிகமானது. பின்னாளில் கடந்த 14ஆம் தேதி டெல்லி இந்திரா பிரஸ்தா அப்பல்லோ மருத்துவமனையில் ஆஜரான நிலையில் அதே நாளில் மாலை 4:30 மணிக்கு ஜக்கிக்கு MRI scan எடுக்கப்பட்டது. அதில் மூளையில் பெரிய இரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதும் முந்தைய 3-4 வாரங்களில் நீடித்த இரத்த கசிவு இருந்ததும் பரிசோதனையில் தெரிய வந்தது. இதனையடுத்து அவசர மூளை அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார். இது ஆபத்தான கட்டம் என்றாலும் சிறிது சிறிதாக முன்னேற்றம் கண்டு வருகிறார் என பதிவிட்டிருந்தார். இது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிய நிலையில் அது உண்மைதான் எனினும் அது உண்மைதான்.
எனினும் அவர் முன்னேறி கொண்டு வருகின்றார் என ஈஷாவும் அறிக்கை வெளியிட்டது. சிவராத்திரி எனும் பெயரில் நடிகைகளை கொண்டு கல்லா கட்டினாரே, அந்த ஒளி ஒளி வெள்ளமும் அளவு கடந்த மருந்து உபயோகமும் ஜக்கியை பழிவாங்கிவிட்டது. எங்களது குழந்தைகளை பிரித்து மொட்டையடித்து சம்பளமே இல்லாமல் ஆசிரம பணி செய்துவிட்டார் ஜக்கி. அந்த சாபமும் ஜக்கியை இந்த அளவிற்கு ஆளாக்கி இருக்கும். ஒரு மனிதன் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால், மரண தருவாயில் இருந்தால் மனிதாபிமான அடிப்படையில் வருத்தம் வரும். ஆனால் ஜக்கியின் இந்த நிலை குறித்து எவருக்கும் வருத்தம் வரவில்லை. ஓவர் டோஸ் தான் காரணம் என்பது போல் பேசுகிறார்கள். அவ்வளவிற்கு மக்கள் அவர் மீது வெறுப்பாய் இருக்கின்றார்கள் என ஜக்கியின் நிலை குறித்து பேசினார் மகள்களை ஆசிரமத்தில் பறிகொடுத்த பேராசிரியர் காமராஜ். இது இப்படி இருக்க, அவரு இறைவன் தானே, ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு வரணும்? மூன்றாவது கண்ணை திறந்து காப்பாத்திருக்கலாமே, அறிவியல் எதுக்கு நம்பணும்? ஆதியோகியோட அருள் இவருக்கு கிடைக்கலையா? இவர் ஏமாத்துக்காரர் என்று வலைத்தளங்களில் பொதுமக்கள் மீம்சுகளை வைரலாக்கி வருகின்றனர். ஈஷாவின் வாலண்டியர் ஒருவரோ அப்பல்லோவில் ஜே இட்லி சாப்பிட்ட கதைதான் இதுவும். ஜக்கி அனுப்பிய வீடியோ ஆபரேஷனுக்கு முன்னா பின்னா என யாருக்கும் தெரியாது. 14ஆம் தேதி ஆபரேஷன் செய்ததை இப்பொழுது வெளியிடுவதன் நோக்கம் என்ன? ஜக்கியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எதிர்ப்பு அதிகமாகவே கர்நாடகாவில் ஈஷா கட்டினார். அங்கும் எதிர்ப்பு அதிகமானது. இந்தியாவே வேண்டாம் என்று அமெரிக்காவில் தன்னுடைய மகளுடன் இறுதி காலத்தை கழிக்க விரும்பினார் சத்குரு. ஆனால் அவரை அங்கு செல்ல விடவில்லை சிலர். சொத்துக்காகவே ஆசைப்பட்டு இங்கேயே சிறை வைக்க முயன்றனர். அன்றைய தினத்தில் மயங்கி மூச்சு பேச்சின்று விழுந்த நிலையிலேயே ஜக்கியை மீட்டு டெல்லிக்கு கொண்டு சென்றனர். அவரை மிரட்டி சொத்துக்களை தன்வசப்படுத்த நினைக்கின்றனர் சிலர். ஏனெனில் சில மாதங்களுக்கு முன்னராக ஈஷாவை சேர்ந்த ஒருவர் ஜக்கிக்கு தெரியாமல் டெல்லியில் சொத்து வாங்கியுள்ளார். அது ஜக்கிக்கு தெரிந்த நிலையில் அவரை மிரட்டி ஜக்கி ஆசிரமத்திற்கு அந்த சொத்தை மாற்றினார். அதனுடைய வெளிப்பாடாக கூட இது இருக்கலாம். மொத்தத்தில் ஒரு நாடகம் நடக்கின்றது என்கிறார் அவர். சர்ச்சைகளுக்கு ஜக்கி தெம்பாக விளக்கமளிப்பாரா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
இப்படிப்பட்ட கேடுகட்ட மோசமான 420 ஜக்கி மீது தமிழக அரசு சிபிஐ சிஐடி என்கொயரி பண்ணாதான் இதுக்குன்னு ஆந்திர போலீசால விசாரணை பண்ண முடியாது. அவர்கள் விளம்பர தூதுவர்கள் யாருன்னா ஜனாதிபதி, பிரதம மந்திரி, இவங்க தான் ஈசாவின் விளம்பர தூதுவர்கள். அதை மீறி காவல்துறை எப்படி போக முடியும்? அப்ப காவல்துறைக்கு முதல் கட்டமாக சிபிஐ விசாரணை செஞ்சாதான் உண்மை வெளிவரும். ஜக்கியை சட்டத்தில் நிறுத்த முடியும், அவனை தண்டனைக்குள்ளாக முடியும். இல்லாட்டா காவல்துறையை உள்ளே போக முடியாது. அப்படி தப்பி தவறி உள்ளே போனாலும் அவர் முக்தி அடைஞ்சவன் சமாதி கட்டிடுவான். அப்போ கேடுகட்ட சாமியார் இருக்காரு. நீங்கள் பிரஸ் மக்கள், பொதுமக்கள் தான் விழிப்புணர்வு இருந்து நம்ம பொதுமக்களையும் மலைவாழ் மக்களையும் விவசாயிகளை காப்போம்னு சொல்லிட்டு அங்கே உள்ள நிலத்துல பூரா கான்கிரீட் போட்டு வருஷம் 3 பவுன் நெல் விளையிற பூமியே கட்டாந்திரி ஆக்கிட்டான். நொய்யல் முகத்துவாரத்திலே ஆசிரமிச்சு நொய்யலே பாழாக்கிட்டான்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.